திருவலம் அருகே ஆக்கிரமிப்புகளை அகற்றச் சென்ற அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் திரும்பிச் சென்றனர். காட்பாடி தாலுகா திருவலத்தை அடுத்த குகையநல்லூர் பஸ் நிறுத்தம் அருகே நீர்நிலை புறம்போக்கில் சுமார் 20க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டியுள்ளதாக புகார்கள் வந்தது. அதைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற முடிவு செய்யப்பட்டது. அதன்படி பொதுப்பணித்துறை உதவி இயக்குநர் கோபி தலைமையிலான அதிகாரிகள் மற்றும் திருவலம் சப் இன்ஸ்பெக்டர் சிலம்பரசன் தலைமையிலான போலீசார் பொக்லைன் எந்திரத்துடன் ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்றச் சென்றனர். அப்போது ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிடாமல் தடுத்து பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தனர். அதற்கு அதிகாரிகள் பலமுறை உங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டு விட்டது, இனிமேல் கால அவகாசம் கொடுக்க முடியாது என்று கூறியுள்ளனர். ஆனாலும் பொதுமக்கள் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் போலீசாரிடம் எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் அதிகாரிகள் திரும்பிச் சென்றனர். இதனால் திருவலம் பொன்னை பிரதான சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.